ஐயா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். ஃபஸ்ட்டு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துட்டு ரொம்ப சாப்பாடு கஷ்டமான நிலைமை இருந்தோம்.
குடும்பத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தியா? பிறக்கும் போதே ஏழையா பிறந்தியா?
குடும்பத்தில் இருந்தான் பிறந்துட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து ஆ
ஆ. ஏன்னா பிறந்தது குடும்பங்கள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பிறக்கும் போது உலகத்தில் பிறக்கிற குழந்தையெல்லாம் ஏழை தான், ஒன்றும் இல்லாத தான் பிறக்கும்.
அப்படி இல்லை ஐயா, இப்போ நிறைய இடத்துல பிறகுறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி குழந்தை வந்து நம்ம நம்மளுடைய கர்மா விதமாக தான் பிறவி எடுக்கணும்னு சொல்கிறீங்க. அதே நம்ம வந்து பிறக்க சொல்லி ஒருத்தன் பணக்காரனாக பிறக்கிறான், ஒருத்தன் ஏழையாக பிறக்கிறான்.
ஆ, பணக்காரன் வயதில் பிறக்கிறது உருப்படவே உருப்படாது, கெட்டு போடும், கண்ட வழியில் போகும்.
நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு அப்படி தான் நானும் வாழ்ந்துருக்கிறேன்.
ஏழையாக பிறக்கிறது ஒழுக்கமாக வளர்ப்போம். ஆ
அதான் அப்படி போகிற சொல்லி இப்போ நான் வந்து கொஞ்சம் குடும்பத்தில் ஸ்டெப் எடுத்து இப்போ ஓரளவுக்கு ஏறி நான் வந்து ஆன்மீகத்தில் சின்ன வயசுல இருக்க சொல்லி எனக்கு வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப பற்று. அப்போ உங்களை மாதிரி யாரும் எங்களுக்கு குருஜி யாரும் யாரும் எனக்கு படலை. அப்புறம் ஒரு விநாயகர் கோயில் கட்டி அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி நல்லா சேரும் செழிப்போடு தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் திடீர்னு பார்த்தா திரும்பி பழைய நிலைமைக்கே பின்னால் போயிடுச்சு. என்னுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து ரிவர்ஸில் ஆகி போச்சு. அப்படின்னு சொல்ல ரொம்ப மன அழுத்தத்தில் வந்து நைட்லாம் தூக்கம் வராது. ஏன்னா நம்ம நல்லா ஓரளவுக்கு வாழ்ந்து வந்தோமே, இப்போ வந்து ரொம்ப கஷ்டத்தில் ஆகிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரிவு சொல்ல ஐயா உங்களுடைய வீடியோ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுடைய வீடியோ பார்த்தேன். ஒரே வீடியோ தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே அடுத்த வீடியோ என்ன அடுத்த வீடியோ அப்படியே கண்டினியூ ஆகி உங்களோட எல்லா வீடியோவும் பார்த்துட்டேன். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்றீங்க கேள்வி கேட்க சொல்றீங்க, எந்தலேருந்து எந்த கேள்வி கேட்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் எடுத்து பேசிட்டீங்க, ஒரு விஷயம் தான் எடுத்து பேசாம
இல்லைப்பா, இல்லை இல்லை, நான் கேள்வி கேளுங்கன்னு சொல்கிறது எதுக்காகன்னு சொன்னால், இப்போ நீ வீடியோ பார்த்த உலகம் ஃபுல்லாக இப்போ, ஆனால் வீடியோ பார்க்காதவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க மனசுக்குள்ளே இதை கேட்கலாம் அதை கேட்கலாம், இது எப்படி எங்கே போய் கேட்கறது எங்கே தெரிஞ்சுக்கிறதுன்னு குழப்பம் இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவங்க இங்கே முதல் முதல் வரும்போது ஏதாவது குழப்பம் இருந்தால் கேட்டுக்குங்க. ஆனால் குழப்பம்னா வீட்டில் குழப்பத்தெல்லாம் இங்கே கேட்கக்கூடாது.
அதை தானே கேட்குறாங்க. இப்போ நீங்கள் நான் கேட்குறோம்
ஆன்மீக குழப்பம் இருந்தால் கேளுங்க சொல்கிறேன்னு தான் சொல்கிறேன். வீட்டு குழப்பத்துக்கெல்லாம் சொல்ல நாம் எதுக்கு ஆள் கிடையாது.
முக்கால்வாசி அந்த குழப்பம் தான் வருது.
கோட்டீஸ்வரன் குடும்பத்திலேருந்து பிச்சைக்காரன் குடும்பத்து வரைக்கும் குழப்பம் இருந்துக்குன்னு தான் இருக்கும். குழப்பம் இல்லாத குடும்பம் ஒன்று இருக்காது. ஏன்னா குழப்பம் இருந்தால் தான் அது குடும்பமே. குழப்பம் இல்லைன்னா மண்ணாங்கட்டி மாதிரி வாழ வேண்டியதாயிடும். அதனால குழப்பங்கள் இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்க முடியாது. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு விதமான குழப்பங்கள் இருக்கிறோம். நம்ம சொல்றது ஆன்மீக சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பல வீடியோக்களில் நம்ம பல விதமாக பேசியிருக்கிறோம். பேசியிருந்தா கூட சில பேர் கேட்காதவங்க இருப்பாங்க, அவங்களே கேளுங்க பேசினேன். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க. இதை கேட்டவங்க ஒரு விதமாக யோசித்து இருப்பாங்க. கேட்காத என்ன குரு அப்படி சொன்னாரு, சரி அது என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு தோணும். அதனால வந்து சந்தேகம் வந்தால் கேட்டுங்கன்னு சொல்கிறேன்.
அதான் உங்க அதான் எல்லா வீடியோவும் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அப்புறம் எனக்கு மனசு தெளிவாகி இப்போ படுத்தேன்னா அடுத்த அஞ்சு அஞ்சு நிமிஷம்ல தூங்கிடுவேன், எந்த நினப்பும் வராது.
இதை தான் இல்லை இதை தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லின்னுக்கிறேன். இப்போ நீ நல்லா இருந்த, பிள்ளையார் கோயில் கட்டின இல்லை, நீ நல்லா இல்லைன்னா பிள்ளையார் கோயில் கட்ட முடியாது.
ஆமாம். ம். ஆமாம்.
நல்லா வசதியாக இருந்தது வந்ததால் தான் நீ பிள்ளையார் கோயில் கட்ட முடிஞ்சது. ஆனால் இப்போ பிள்ளையார் கோயில் கட்டணுன்னு நீ என்ன பண்ணியிருக்கணும்னா, பிள்ளையார் என்ன பண்ணியிருக்கணும், நமக்கோசம் யாரும் செய்யாததை இருந்தாலும் செய்தான். அப்போ இவனை பெரிய ஒரு கோயில் கட்டுற அளவுக்கு இவனை உருவாக்கணும்னு பிள்ளையார் ஆக்கிக்கணும். பிள்ளையார் பிச்சைக்காரன் ஆக்கிட்டா இருப்பார்.
ஆ ஆக்கல. இதுக்கு தெளிவானதான் நீங்கள் கொடுத்தீங்க. நீங்கள் கொடுத்த தெளிவு தான் நான் தெளிவாயிட்டேன் இப்போ.
ஏன் சொல்றேன்னா அது கடவுளே கிடையாதுப்பா, கற்பனை ஒரு உருவம்.
ஆ
அது அது அதை இளமையில வழிபடணும், முதுமையில போய் வழிபடக்கூடாது. முதுமையில வழிபடணும்னா நம்ம அறியாமையில இருக்கிறோன்னு அர்த்தம். இப்போ ஒரு நம்ம பிள்ளைய போய் ஒரு ஸ்கூல்ல சேர்க்குறோம், ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறோம், நல்லா படிக்கிறான். சரி, ஒன்றாம் கிளாஸே பத்து வருஷம் படிட்டான்னு சொல்லுவோமா?
ஆ பணம் சொல்ல முடியல.
ஒரு ஒரு வருஷம் பாஸ் ஆனோடனே வேற ஸ்கூல் சேர்க்குறோம், கோடி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி சேர்க்குறோம். ஏன்? ஒரு ஒரு படியாக வே மேலே ஏறி வந்தால் தான் எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கணும், ஹையர் ஸ்கூல் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், வேலை தேடணும். அப்போது ஒரு மனுஷனுக்கு நாலு விதமான வாய்ப்புகள் வரணும். அதே மாதிரி ஆன்மீகத்திலே நாலு விதமான வாய்ப்புகள் இருக்குது: சரியை, கிரியை, யோகம், ஞானம். அப்போ அங்கேயும் நாலு, இங்கேயும் நாலு இருக்குது. இது முதல்ல போய் சாமின்னா என்னது, எது, இது உருவம், இது பெருசு, நம்மளை விட சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லி கொடுக்கணும். அப்பதான் அதுக்கு பக்தி வரும். அதுக்காக கோயில்கள் இருக்குது. சுடுகாட்டுக்கு போற வரைக்கும் அத்தையே போய் கும்பிட்டு வந்தா நம்ம வடி வடிகட்டின முட்டாளுன்னு அர்த்தம் சொல்லு. ஆனா எல்லா சாமியாரும், நான் அதுதான் சொல்றது, எல்லா சாமியாரும் கடவுளை பத்தி பேசுறாங்க.
ஆமாம்,
ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் கூட பேசுறாங்க. ஒண்ணு கடவுளை பத்தி பேசுறாங்க, இல்ல தலைவர்களை பத்தி பேசுறாங்க. ஆனா நான் கடவுளை பத்தியே பேசுறது இல்லை. ஏன் சொல்றேன்னா, நான் பேசுறதுலாம் மனுஷன், அவன் வாழ்க்கை, அப்புறம் தான் கடவுள்.
மனுஷனை பற்றி தான் பேசுகிறேன்.
மனுஷனே இல்லைன்னா கடவுளுக்கு இங்க என்ன வேலை? கடவுளுன்னு யார் அத்தை சொல்றவன்? மனுஷனுடைய மனம் சீர்பட்டா தானே அவன் கடவுள் வழிபாட்டுக்கு போவான். மனுஷனே குழப்பத்தில் இருக்கும்போது எப்படி கடவுள் வழிபாட்டுக்கு போக முடியும்? அதனால மனுஷனுடைய மனம் சீர்படணும், அதுக்காக நம்ம பேசணும். அதை தான்ப்பா நான் செய்துன்னுக்கிறேன். அதனால பிள்ளையார் கோயில் கட்டினதால நீ கோடீஸ்வரன் ஆக முடியாது.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, இல்லை இல்லை சுவாமி, நான் அதுக்கு சொல்லலை.
கட்டல என்ன பிச்சைக்காரனாவும் ஆயிருக்க மாட்டேன். ஏன் சொல்றேன்னா, உன் வாழ்க்கையை நெ நெறிமுறைப்படுத்துறது எது அப்படின்னு பார்க்கணும்.
என் மனசை தெளிவடைய சொன்னேன்.
ரெண்டு விஷயம்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும். அது உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு கூட அதுதான். விதியும் மதியும் சேர்ந்து என் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது. மதி எதையோ செய்யணும்னு ஓடுது, விதி அதை விட்டு கொடுக்குது. குறிப்பிட்ட ஓ வேகமா ஓடி ரொம்ப ஓடும்போது விதி என்ன பண்ணு, மதியை பிடிச்சி அது பையில போட்டுக்குது இல்லையா? அப்போ நான் போன வேகம் தடைப்பட்டு போச்சு.
தொடர்பு
ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், என்னடா இதெல்லாம் பண்ணோம், இது இதுக்கு மேல பண்ண முடியலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
பண்ண முடியல.
காரணம் அதுக்கு விதி தடை. இங்க கடவுளுக்கோ இல்ல மற்றதுக்கோ இங்க வேலையே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் கடவுள் இன்பம் துன்பத்துக்கு காரணமாகறன்னா மனிதனை விட கடவுள் கோடிக்கணக்கில் இருக்கணும். இதெல்லாம் நம்ம சிந்திச்சாதான் கடவுள் வழிபாடு தெரியும். அப்ப எது கடவுள்? தனக்குள்ள இருக்குது கடவுள். கோவில்ன்றது ஒரு அடையாளம். நம்மள தானே அங்க கோயில்ல வச்சுக்குது சிலையா. முருகர் அப்படியா இருக்கிறாரு?
பெருமாள் அப்படியா இருக்கிறாரு, காளி அப்படியா இருக்குது? அது எல்லாமே நம்மளை தான் வச்சுக்குதாங்க, நம்மளை அடையாளமா வச்சுக்குது. இப்படி நல்ல ஒரு இடத்துல போனா சாந்தமான கடவுள், ஒரு இடத்துல போனா ஈட்டியத்துக்கு நிக்கிற கடவுள். இது என்னடா கடவுள் இப்படி எல்லாம் கூடமா இருக்கும்? கடவுள் வந்து ஈட்டி கத்தி கபடா சோளம் எல்லாமே ஓணும். அதுக்கு அது கண்ணு திறந்தா உலகம் அழிஞ்சிடுமே. இது எல்லாமே மனிதனுடைய குணாதிசயத்துக்கு ஏற்ற மாதிரி சிற்பம் வச்சு வச்சுக்கிறான். அது கடவுள் இல்லை. ஆனால் ஆரம்ப கல்வி வேணும் அதுக்கு. நீ என்னதான் படிச்சினாலும் ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் சேராம போய் எம்பிபிஎஸ் படின்னா சேர்க்க மாட்டாங்க.
படிக்க முடியாது.
அந்த மாதிரி ஆரம்ப கல்வி பக்தி மனசுக்கு தேவை. பக்தி இல்லைன்னா ஞானம் கிடையாது. அதனால பக்தி அவசியம். அதுக்காக கோவில் குளம் சுத்தி வச்சுக்குது. ஆனா அதுவே வாழ்க்கையா கடைசி வரை சாவர வரைக்கும் சுத்தினான்னா அவனை விட முட்டாள் உலகத்துல யாரும் இல்லைன்னு அர்த்தம்.
அந்த முட்டாள தெளிவுக்கு தான் உங்களோட பேச்சு நான் கேட்டேன், புரியுதுங்களா?
ஆஹ் அதனால தெளிவடைஞ்சால் சந்தோஷமா எனக்கு
அதுக்காக தெளிவு அறிவாக தான் சாமி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நான் நாலு வருஷமா இப்போ அந்த சாமி கும்பிட்ற நினப்பு கிடையாது. படுத்தா அஞ்சு நிமிஷம் தூங்கிடுவோம். எந்த கெட்ட கனவோ இல்லை எந்த அடுத்த நாளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அந்த யோசனையே வராது.
ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த பாடத்தை யார் ஒருத்தர் சீரா செய்யறானோ சொல்லி கொடுக்குற மாதிரி அவனுக்கு க கனவுகள் வராது. அதே நேரத்துல பெரிய பெரிய கோடீஸ்வரன் கோடிக்கணக்கில் பணம் வச்சுன்னு தூங்காத அவதிப்படுறான். ஏழைக்கு இல்லைன்னு அவதிப்படுறான் தூங்காத. ஆனா இந்த பாடம் பண்றவனு படுத்தானவ தூங்கிடுவான். ஏன்னா இந்த பாடத்தினுடைய நிலைமை மூளைக்கு போறது இது.
கண்டிப்பாக சாமி
அதனால மூளை தான் தூங்க வைக்குது மனுஷனை, மூளை தான் விழிப்படைய வைக்குது. அந்த மூளைக்கு இந்த பிராண காத்து போகும்போது இந்த தூக்கமும் விழிப்பும் உண்டாகுது. மூளைக்கு பிராண காத்து போகலன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. கண்ணை மூடின்னு பண்டு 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 பார்த்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது.
தூக்கம் வராது.
காரணம் பிராணனே எல்லாத்துக்கும் அடிப்படை பேஸ்.
இதுதான் சாமி நான் உணர்ந்து இப்போ காலைல பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணிக்கு நீங்கள் எந்த இது பண்ணது கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் தெரிஞ்சிடும்.
சரி,
நான் பாடம் எத்தனைக்கு நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு நேரம், ஆனால் ஒரு மணி நேரம் தான் பண்ணுறேன். அந்த ஒரு மணி நேரத்துலேயே எனக்கு இவ்வளோ தெளிவு கிடைக்குதுமா, இவ்வளோ தெளிவு இருக்கு சொல்ல.
நிறைய மாற்றங்கள் வரும்பா. இந்த பாடத்தினுடைய வலிமையே என்னன்னா கவலையிலிருந்து மனிதனை வெளியெடுக்கும், துக்கத்திலிருந்து இந்த பா மனிதனை வெளியெடுக்கும். காரணம் என்ன? மனித வாழ்வை கவலையிலும் துக்கத்திலிருந்தும் சாகரான். அந்த கவலையும் துக்கமும் வரவாத தடுக்கிறது தான் இந்த பாடம். ஆனால் இந்த பாடத்துல சந்தோஷமும் வராது. எப்போ சந்தோஷத்தினுடைய தொடர்ச்சி தான் துக்கம், துக்கத்தினுடைய தொடர்ச்சி சந்தோஷம், இரவனுடைய தொடர்ச்சி பகல், பகலினுடைய தொடர்ச்சி இரவு, இன்பத்தினுடைய தொடர்ச்சி துன்பம், துன்பத்தினுடைய தொடர்ச்சி இன்பம். அப்போ ஒன்னை கட் பண்ணினா தான் இன்னொன்று வராது, ஒன்னை சேர்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து சேரும். இப்போ அவர் கூட சொன்னார், அவருக்கு பொண்டாட்டி இல்லைன்னா இப்போ பிரச்சனை உண்டா பிள்ளைங்கள?
இல்லை கிடையாது.
வரப்போறது இல்லை. அவர் பொண்டாட்டின்னு ஒரு துணையை சேர்த்ததால புள்ளன்னு ஒன்று வந்து குத்துது இப்போ, இல்லையா? இதுதான் மனித வாழ்வு. ஆனால் வேற வழியில தொட்டுட்டோம், சுமந்து தான் ஆகணும். இல்லை ஒண்ணு ஓடி போகணும்.
அதை விட்டு ஓடி ஓடி
ஓடனா நம்மளை நம்பிக்கிறவன் எத்தனை பேர் கெடுவான்.
கண்டிப்பாக சாமி.
அதனால ஓட முடியாம நம்ம அதை சுமந்துக்குன்னு காலத்தை தள்ள வேண்டியதுதான்.
சொல்லுப்பா.
அதான் சாமி, நான் ஒரு ஒரு மணி நேரம் தான் பாடம் பண்ணுறேன். அந்த ஒரு மணி நேரம் பாடமே அப்படியே நம்மளை வந்து முழுமையாக அதில் உண்மையாக ஆட ஆட்படுத்துது. இன்னும் கொஞ்ச நேரம் அதிலே இருக்கலாமான்னு அப்படியே என்ன தோண்டினே போகுது, அப்படியே அப்படியே தோண்டினே போகுது.
இருக்கணும், வாய்ப்புகள் கிடைச்சா இருக்கணும். ஏன்னு சொன்னா இந்த பாடத்தை அதிகம் பண்ணீங்கன்னா மௌன பாடம் வாங்கும்போது மறந்துடுவீங்க உங்களை. தியானம் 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 கற்றுக் கொடுக்குறேங்க. தியானம் எவனாலையும் தியானத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. தியானம் கற்றுக் கொடுக்குறதா அது, வாசி கற்றுக் கொடுக்குறதா அது. தியானம்ன்றது தனியே தானே தானே அதுவே வரணும், அதான் தியானம். கண்ணு மூடின்னு உட்காந்துருங்க, உள்ள போ மேல போ ஆழ்நிலைக்கு போனா சொன்ன போகும், அது எடுத்து எடுத்து வைக்கிறதா அது.
இல்லை சாமி.
இதெல்லாம் வந்து தன்னை தானே ஏமாத்துகிற விஷயம். தியானம் என்றது நீ பண்ண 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 அந்த உயிர் அடங்க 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 உனக்கு ஆட்டோமேட்டிக்கா உன்னை நீ மறப்ப. என்னால் தான் சொன்னான் பாம்பாட்டி ரொம்ப அழகா, உள்ளத்துக்குள்ளே உணர வேண்டும், உள்ளம் புறம்பும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலனைந்தும் கடிந்து தெல்ல தெரிவான பரஞ்சோதி தோற்றும். எப்படா நீ கடவுளை பாப்பனா? நீ எப்ப இல்லாத போறியா அப்ப கடவுளை பாப்படான்னு. நீ இருக்கிற வரைக்கும் கடவுளை, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்ற வரைக்கும் கடவுளை பார்க்க முடியாது. நீ இல்லை நான் இல்லை நான் தான் தான் ரொம்ப அழகா சொன்னார் பட்டினத்தார். ஊனுக்குள் நீ இருந்து உலாவினதை யான் அறியேன் பராபர். ஐயா எனக்குள்ள இவ்வளவு காலமா இருந்திருக்கிற, நான் உன்னை அறியாம முட்டாளா வாழ்ந்துக்கிறேன், இது எவ்வளவு பெரிய கேடு எனக்கு அப்படின்றார். அப்போ இறைவன் மனிதனுக்குள்ள இருக்கிறான்னு எல்லா மகானும் சொல்லிக்கிறான். ஆனா இவனால ஆராய்ஞ்சு அதை எடுக்க முடியல. கோயிலுக்கு போய் வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்குதுங்க, அந்த கோயிலுக்கு போய் வந்தா நிம்மதியா இருக்குதுங்க. எந்த கோயிலுக்கு போய் வந்தாலும் உன் நிம்மதி அந்த நிமிஷம் தான், மறு நிமிஷம் அந்த துக்கம் வந்து நின்னுக்கும் உங்ககிட்ட. இது ஒண்ணுல தான் அந்த துக்கம் தூரம் நிற்கும். இதுக்கு தான் சொன்னான், கொல்லான் ஒலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்தை கூடுதில்லை, கொல்லென்று வந் நில் நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்த கூடினால் கொல்லென்று வந்த யமன் குடி போவான் என்றான். ஐயா நெருப்பு கொல்லான் ஒலையில துர்த்தியில ஊதுற மாதிரி நான் ஊதிக்கின்னு தான் இருக்கிறேன், ஆனா என் வயிறு என்னமோ நெருப்பு மாதிரி தான் எரியுது, நிக்க மாட்டேன்றப்ப ஆறி போகுது. ஆறி போந்தாலும் எமன் என்னை தேடின்னு வர்றான். ஆனா அது ஆறாம எரிஞ்சுக்கினே இருந்தா எமன் என்னை பார்த்து ஓடி போடுவான்பான்னா. அதனால இது ஒரு துருத்தி. இதனால்தான் சொன்னான், காயமே பொய்யடா சிவ காற்றடித்த பையடானா. ஜீவன் அடிச்ச பையடான்னு சொல்ல எவ்வளவு பேர் அறிவாளிங்க பாரு மகானுங்க. சிவ காத்தான் அது. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா, மாயனாரா கொயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, வெளுத்த வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடா, காயமே இது பொய்யடான்னு.
இப்படி இருக்குது சாமி.
அதுதான் சாமி. இப்போ நான் பார்த்தீங்கன்னா என் கடை வச்சுருக்கேன். நான் முதல்ல தொழில் பண்ண தொழிலுன்றது வேறு. இப்போ நம்ம நம்ம பாடம் வாங்கி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பாடம் பண்ணும்போது நம்மளுடைய மனசு எல்லாமே மாறுது. இப்போ நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ துன்பம் கொடுக்க முடியாமல் வாழணுமோ அந்த அளவுக்கு வாழ்கிற எண்ணம் போது பணம் காசுன்றது அடுத்த விஷயம். நம்ம நிம்மதி, நாம் நாம் ஐயாவால் நாம் நாலு வார்த்தை ஏதோ கற்றுக்கிட்டோம், அதை வந்து நாலு பேருக்கு சொல்லணுன்றதுக்காக.
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், இங்கே ஆசிரமத்துக்கு தர்மம் பண்ணுங்க. ஏன் ஆசிரமத்துக்கு தர்மம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்? இந்த ஆசிரமம் வந்து இவ்வளோ பெரிய ஸ்தாபனமாக ஆகிருக்குது. இவ்வளோ பெரிய ஸ்தாபனம் மெயின்டைன் பண்ணோன்னா குறைஞ்சது மாதத்தில் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் ஆகுது. அது இல்லாமல் கட்டுமான பணிங்க தொடர்ந்து நடந்துக்கினே இருக்குது. எதுக்காக இதை கட்டணும்? இதனால் எனக்கு என்ன நன்மை? நான் எங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது, வீட்டில் படுத்து தூங்கினா எழுப்பி சோறு போட்டு போகிறோம், துண்ணு தூங்கலாம். ஆனால் நான் பிறந்ததுக்கு இந்த உலகத்தில் ஒரு அடையாளம் வேணும். அதனால் இதை செய்து வச்சுட்டு போகிறேன். இந்த டொனேஷன் அனுப்புவாங்க. இந்த டொனேஷன் எடுத்து நான் சாப்பிட்டு தெரியறதுக்கு இல்லை. ஆனால் இதை நான் இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஸ்தாபனம் கட்டி வச்சா கொடுத்தவனும் செத்து போயிடுவான், நானும் செத்து போயிடுவேன். ஆனால் வர ஜென்ரேஷன் இதில் பயன்படுத்திக்க இல்லையா?
ஆமாம்,
அதனால வாழும்போது ஏதாவது இந்த உலகத்துக்கு நம்ம செய்யணும். அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லியிருப்பேன், கொடுக்க முடியாதவங்க கடன் கடன் வாங்கி கொடுத்துட்டு பின்னாடி அவதிப்படாதீங்க. அது மாதிரி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்ககிட்ட இருக்குதா உதவி செய்யுங்க, இல்லையா விட்டுடுங்க. ஆனா உதவி செய்யணும்னு எங்கன்னா போய் கடன் வாங்கி வந்து கொடுத்துப்பட்டு நாளைக்கு கடன்காரன் வந்து உங்களை தொந்தரவு கொடுக்கும்போது நம்ம முட்டாள் வேலை செய்யட்டுமேன்னு யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன் நான்.
கண்டிப்பாக சார். எல்லா எல்லா வீடியும் பார்த்துருக்கேன் நீங்கள் சொன்னது எல்லாமே. இப்போ என் கடையை பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ தான் முன்னாடி இருக்கும். யார் வந்து பார்த்தாலும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ யார் வந்து பார்த்தாலும் சொல்லுவாங்க, சாமி கிட்ட நீங்கள் போகிறீங்களா? ஃபஸ்ட்டு வார்த்தை அதான். நூறு பேர் கொஞ்சம் ஒரு ஐநூறு பேர் கஸ்டமர் வராங்கன்னா கொஞ்சம் நானூறு பேராவது என்கிட்ட உங்களை பற்றி பேசாத ஆளுமே கிடையாது. ஏன்னா அவர் நீங்கள் நீங்கள் வச்சுக்கிற அந்த ஆசீர்வாதம் பண்ணுறது என் கரெக்டாக அவங்க வந்துன்னா அவங்க அவங்களுக்கு நேராக தான் இருக்கும். அப்படின்னு சொல்லி நீங்கள் போகிறீங்களா சாமி, நாங்களும் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்குறோம், ஆனாலும் வர முடியல, நீங்கள் போகிறது ஒரு பெரிய விஷயம். அப்போ நான் நினச்சிக்கிறது நம்ம வந்து அப்போ நம்ம வந்து சுவாமி சொன்ன மாதிரி நம்ம இப்போ முன்புறவில் செஞ்ச புண்ணியமோ என்னவோ தெரியல, இந்த காலத்தில் நம்மளாவது இவ்வளோ நாள் கழித்து நம்மளுடைய அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு பெருமை எனக்கு வந்திருக்கும்.
இல்லை, இதில்
ஏன்னா சரி ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போகணும் பௌர்ணமிக்கு பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆனால் அவங்க குடும்ப சூழ்நிலை அன்னைக்கு தான் பொழப்பு இருக்கும் அவனுக்கு, அது முன்னாள் பொழப்பே இருக்காது. பௌர்ணமிக்கு தான் பத்து ரூபா சம்பாதிக்க வாய்ப்பு கிடைக்கும். அன்னைக்கு அதை போலன்னா அவன் குடும்பம் பட்னியாக இருக்கும். அதனால் அவன் அன்னைக்கு போய் தான் ஆகணும். அதனால் நம்மளை வந்து பார்க்கலையே அவன் எப்படி போகலாம் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. அந்த நினைவே நம்ம வச்சக்கூடாது. வந்தால் அவனுக்கு பயனு, வரலன்னா எனக்கு என்ன நஷ்டம்? வந்தால் நாலு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறான், வரலன்னா எனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, அது அவனுக்கு தான் நஷ்டம்.
அதுதான் சாமி மனசு அப்போ அந்த எண்ணம் உதிச்சே தான் இருக்குது.
ஆனால் அவனுடைய அவனுடைய மனசுல ஒரே ஒரு எண்ணம் இருக்கணும், எப்படியாவது நம்ம இந்த பௌர்ணமி எந்த வேலை என்ன தடை இருந்தாலும் நம்ம போய் ஆகணுன்ற வைராக்கியம் வந்தால் கண்டிப்பா எல்லாராலையும் வர முடியும்.
கண்டிப்பாக சாமி. அதை அதை தான் சொல்கிறேன். நானூறு பேராவது உங்களை பேசணும். அதில் ஒரு கொஞ்சம் ஐம்பது அறுபது பேர் தான் வருவாங்க. மீதி பேர் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நம்மளுக்கு அதை நான் கேட்கறதோட சரி, போய் வீட்டில் வேலை பார்ப்பான். அடுத்தது சரி மறுபடியும் வந்து கேட்பான், நீங்கள் போகிறப்ப சொல்லுங்கள், இல்லை அட்ரஸ் கொடுங்க. இது மாதிரி தான் நானும் உங்கள் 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 ஃபோட்டோ, நீங்கள் சொன்ன திருக்குறள் எல்லாத்தையுமே வந்து விலை விலைக்கு நான் வே- வேற மாதிரி போட்டு கீழே வந்து உங்களுடைய உங்களுடைய திருவள்ளுவர் அஹ், சொன்ன மொழி கிடையாது, நீங்கள் சொன்ன விளக்கத்தையே நான் கீழே போட்டு எல்லாருக்கும் போட்டு வச்சுருக்கேன்.
மலேசியாவில் வெளிநாடுகளில் முழு உபதேசம் வாங்கினவங்க சீடர்களும் இருக்கிறாங்க, பாதி உபதேசம் வாங்கின சீடர்களும் இருக்கிறாங்க.
அந்த வேதனை
அதனால வாழ்க்கையில மனிதனுக்கு முதல்ல நம்பிக்கை வேணும். நம்ம இறைவன் அடைஞ்சாகணும். நம்ம ஒரு குரு, அவன் அவங்க அண்ணன் இந்தியாவுக்கு வருவாரான். எத்தனையோ வாட்டி அவர் கூப்பிடுவாரான், வாடா இந்தியாவுக்கு போய் எல்லா கோயில் ஸ்தலம் சாமி இறங்கு இதெல்லாம் போய் வர்றான். நான் வரமாட்டேன், எனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சாதான் நான் இந்தியாவுக்கு வருவேன் அப்படின்னு என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வந்தான் இல்லையா?
ஆ கண்டிப்பாக
அது மாதிரி யார் ஒருத்தருக்கும் ம மனசுல அந்த நம்பிக்கை ஏற்பட்டு போச்சுன்னா ஒரு நாள் என்னுடைய உருவத்தை அவன் பார்ப்பான். அவன் பார்த்தான்னா கண்டிப்பாக அங்கே வருவான். அது மாதிரி இதெல்லாம் நான் என்ன ஆதியில் நினச்சேன்னா, இதெல்லாம் நடக்க போகுது, இப்படியெல்லாம் நம்ம கோயில் கட்டுவாங்க, நம்ம இப்படி ஒரு பெரிய குருவாக இருப்போம்னு எதுவுமே கிடையாது. என்னுடைய விதி எது முடிவு பண்ணிக்குதோ அது நடந்துக்குன்னு அவ்வளோதான். இதில் நான் எதுவுமே முடிவு பண்ண முடியாது. நாளைக்கு நான் இருப்பேன்னா ராத்திரியே செத்து போயிடுவேன். நாளைக்கு நான் கோடீஸ்வரன் ஆவேன், நீ பிச்சைக்காரன் நான் மாறிடுவேன். என்னுடைய விதி எதை முடிவு பண்ணிக்குதோ அதான் என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கை பயணம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அதான் முடிவு.
அப்படி சொல்றீங்க நீங்க. ஆனா எ- எங்களை மாதிரி மக்களுக்கு நீங்க எவ்வளோ எத்தனையோ குரு இருக்காங்க. ஆனா இது உங்களை மாதிரி ஒரு குரு எங்களை யாராலும் நீங்க எங்க எங்கேயும் பார்க்க முடியாது.
இல்லைப்பா, இல்லை. ஒவ்வொரு காலத்திலையும் இறைவன் என்ன பண்றான், இறைவன் நம்ம வந்து நம்மளை பெரிய அறிவாளியா நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்மளை மாதிரி கோடி மடங்கு அறிவாளி இறைவன்.
ஆனா எங்களுக்கெல்லாம்
இறைவன் என்ன பண்றான், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நல்ல மகான்களை இந்த உலகத்துக்கு அனுப்புறான். ஆனால் இந்த மக்கள் கேட்க மாட்டானே. இவன் ஆசையில மிதக்கிறவனுக்கு உண்மைகள் விளங்காது. ஆசையில மிதக்கிறவனுக்கு இது இது கொஞ்சம் கடினமான பயணம். இது யோகம்ன்றது கொஞ்சமான பயணம். மற்ற மாதிரி எல்லாம் கற்பனையில போறது இல்லை. இது நிஜத்துல அவன் பண்றது. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உடல்நிலை மாறும், மனநிலை மாறும், செயல்கள் மாறும். அப்படி மாறும் போது இவன் பயம் வந்துடுது, ஐயோ நமக்கு என்ன எல்லாம் மாறுது, நமக்கு இது வேணாம் அப்படின்னு விட்டுறானே. எத்தனை மகான்கள் நம்ம தானப்பா அதிசயம். நம்ம என்னப்பா சா சாதாரண முட்டாள்பா நம்ம.
அப்படி இல்லை சுவாமி.
நம்மளோட பேரறிவாலெல்லாம் வந்து இந்த உலகத்துக்கு எதையோ சொன்னான், எவனுமே கேட்கலையே.
இப்ப இப்ப இங்க இருக்கிறவங்க சொல்லுங்க, இந்த காலத்துக்கு சொல்லுங்க. இப்ப நாங்க இருக்கிறது யாரும் இல்லையா?
இல்லப்பா, இந்த காலத்து கூட சொல்றேன், இன்னைக்கு நீ வந்த பேசுற, இது நாற்பது வருஷமா சொல்லி பேசிக்கின்னு இருக்கிறேன்பா. எவன்பா நின்னா இதுல? ஆர்வ கோளாறு. ஒரு ஆள் வந்தான் பேசினார், எனக்கு சீடரே இல்லைப்பா. ஒரு நாள் தான் வந்தான், முதல் நாள் தான் வந்தான். சாமி உங்களுக்கு யாருமே சீடர் இல்லைன்னு வீடியோவில் பேசிருக்கிறீங்க, இனிமேல் உலகத்தில் நான் உங்களுக்கு சீடர் சாமி அப்படின்னா மறு மாசமே காணும்.
அதனால இது வாயில பேசுற விஷயம் இல்லை, இது செயல். இது இது கடினமா இருக்கும்.
கண்டிப்பாக
ஆனா இந்த கடினத்தை தாண்டினாதான் சுகம் கிடைக்கும்.
அந்த மாதிரி தான் நான்
ஆனா தாண்டதுக்குள்ள இவன் பயந்துடுறானே, இது எப்படி நான் தாண்ட போறேன்னுட்டு. அப்புறம் அவன் எப்படி தாண்ட முடியும்?
அந்த மாதிரி ஆளுங்க மறு மாதம் வரமாட்டாங்க, மொதல் மாதம் வந்து அடுத்த மாதம் வர மாட்டாங்க.
ஆமா, எவ்வளோ எத்தனை ஆயிரம் பேர் எவ்வளோ காதுல வாங்கியிருக்கிறான். ஒரு விஷயமா ரெண்டு விஷயமா கோடி கணக்குல பேசிக்கிறாங்க. அதனால நான் என்ன சொல்றேன், பேசுறதெல்லாம் மறந்துடு. என்ன இப்போ நான் வந்து எந்த வித புகழ்ச்சியும் என் மனம், நம்ம கிட்ட ஒரு சீடர் இருக்கிறார், மன்னார்பேட்டையில் இருக்கிறாரு, ஒரு சினிமா சினி ஃபீல்டில் இருக்கிறாரு, நிறைய படங்கள் நடிச்சுன்னு இருக்கிறாரு.
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு பேசணும்னு வரல. அது எனக்கு கண்டிப்பாக
அவர் வந்து ஒரு பாட்டு எழுதி எடுத்துன்னு வந்தார். சாமி, இந்த இதை நான் படிக்கிறேன் பாருங்க, இந்த பாட்டு பாடுறதுன்னா ஸ்டேஜுக்கு போ, பாட்டு பாடுனா சினிமா துறைக்கு போ. நான் உன் பாட்டு கேட்டுனுக்கிறது இல்லை என் வேலை, நான் என்ன தேடிக்கின்னு இருக்கிறேன், நீ போய் உன்னை தேடி போன்னு.
கண்டிப்பாக இதை தான் நீங்கள் முதல்ல இருந்தே சொல்லிக்கிறீங்க. ஏன்னா எல்லா வீடியோ நம்ம பார்த்தா
ஆமாப்பா, ஒவ்வொரு மனிதனும் தன்னை தேடணும். தான் யாரு, எதுக்கு பிறந்தேன்? ஏதோ நாடு மாடு கூட சாப்பிடுது, படுக்குது, தூங்குது, குட்டி போடுது, ஒரு நாளைக்கு செத்து போகுது.
வருது.
அப்புறம் என்னடா உனக்கு பெருமை வாழுதுங்க? ஆடு மாடு மாதிரி தானே நம்மளும் வாழ்ந்துன்னுக்குறோம்.
கண்டிப்பாக
ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கணும், நாலு புள்ளைய பெற்றுக்கணும், நல்லா சாப்பிட்டு செத்து போக போறோம். அப்புறம் அந்த ஆட்டு மாட்டுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? ஆறு அறிவு, ஏழு அறிவு, பத்து அறிவுன்னு ஏமாத்தின்னுக்கிறீங்களா? எதுடா ஆறு அறிவு? ஆறு அறிவுன்றது மகானுக்குடா, மனுஷனுக்கு கிடையாதுடா. மனுஷனுக்கு மூணு அறிவு தாண்டா. சக்தியாய் பிறக்கிறான் உலகத்துல, தாய் வயிற்றுல இருந்து அவனுடைய பலம் கொண்டு ஒச்சுக்கின்னு வந்து தரையில விழுறான். சக்தியா பிறகுறான், குழந்தைய வள ஜீவனா வளர்றான், மனமா வாழறான், பணமா போறான். இவ்வளவு தானடா அறிவு உனக்கு. இதுக்கு மேல எங்க அறிவு உனக்கு? என்ன ஆற்றல் உங்ககிட்ட? யாருக்கிட்டும் இல்லாத ஆற்றல் உங்ககிட்ட என்ன இருக்குது? மகான்கள் கிட்ட இருந்தது. மனுஷன் ஒரு உலகத்தை அழிக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இருந்தது. அவனுக்கு ஆறு அறிவு. சும்மானா நம்மளுக்கு ஆறு அறிவு, எட்டு அறிவு, பத்து அறிவுன்னு ஏமாத்தின்னு இருக்கிறதா? நமக்கு இருக்கிறது மூணு அறிவு தானடா. நாலாவது அறிவு போன மாதிரி தானே போயின்னுக்குறோம். அப்ப ஆடு மாடு மாதிரி தானே வாழ்ந்துட்டு சாவறோம். அப்படி சாகறதுக்கா பிறந்த அற்புதமான உடல் அமைஞ்சு ஆண்டவனை தேடுறா, உன் உடலுக்குள்ள உண்மையை உணர்றா, உலகம் தெரியும், ஆண்டவன் தெரிவான் உனக்கு.
நன்றி சாமி.
நன்றிப்பா.